மக்கள் நீதி மய்யத்தின் தேர்தல் பிரகடனத்தை இங்கே வாசிக்கிறேன். ஏழு உறுதிமொழிகள். ஒவ்வொரு வீட்டிற்கும் சுத்தமான குடிநீர் வசதி ஐந்து ஆண்டுகளில் வழங்கப்பட்டு தண்ணீரை விலை கொடுத்து வாங்கும் அவலம் அகற்றப்படும். ஐந்து ஆண்டுகளில் ஐம்பது லட்சம் பேருக்கு வேலை. இதற்காக ஐநூறு திறன் மேம்பாட்டு மையங்கள், ஸ்கில் செட் டெவலப்மெண்ட் சென்டர்ஸ் அமைக்கப்படும். வறுமை கோட்டிற்கு கீழ் இருக்கும் அறுபது லட்சம் குடும்பங்களின் வறுமையை அகற்றுவோம். குடிசைகள் இல்லா தமிழகம் காண்போம். தமிழகத்தின் மொத்த பொருளாதார பொருளாதார வளர்ச்சியை உறுதிப்படுத்த விவசாயம் மற்றும் தொழில்துறை துறைக்கு முக்கியத்துவம் அளிக்கும் வகையில் திட்டங்கள் வகுக்கப்படும். பெண்களுக்கு விவசாயம் உள்பட அனைத்து துறைகளிலும் ஆணுக்கு நிகரான ஊதியம் வழங்கப்படும். ஆண்களும் சேர்ந்து கைத்தட்டலாம். ஏன்னா எல்லாரும் அம்மா வயத்துல இருந்து வந்தவங்க தானே. உலகம் முழுக்க பரவி இருக்கும் தமிழர்களை ஒன்று சேர்த்து அவர்களின் உரிமைகளை காப்போம். ஊழலுக்கு எதிராக இருக்கும் பல்லில்லா லோக் ஆயுக்தா சட்டத்தை இன்னும் வலுவாக்கி லோக் ஆயுக்தா அதிகாரிகளை நியமிப்போம். ஏழு ஏழு முக்கிய துறை சார்ந்த பிரகடனங்கள். தமிழகத்தின் உரிமைகள் காக்கப்படுவதோடு மாநிலத்தில் சுயாட்சி முறை, மாநிலத்தில் கூட்டாட்சி முறை, பெண்கள் மற்றும் குழந்தைகள் நலன், விவசாயம், மக்கள் நலம், கல்வி, சுகாதாரம், நீர், ஆற்றல் மேம்பாடு, சுற்றுச்சூழல், சட்டம் ஒழுங்கு, மீனவர் மேம்பாடு, தொழிற்சாலைகள், தொழிலாளர்கள் திறன் மேம்பாடு மற்றும் வேலைவாய்ப்பு, சிறுபான்மையினர், பிற்பட்டோர், தாழ்த்தப்பட்டோர், பழங்குடியினரின் நலன், கூட்டாட்சி முறை. கேட்டுங்க கொஞ்சம் தெளிவா. மாநில ஆளுநர் அந்தந்த மாநிலத்தின் சட்டமன்ற உறுப்பினர்களாலேயே தேர்ந்தெடுக்கப்படுவார். சென்னை உயர்நீதிமன்றத்தில் தமிழ் ஆட்சி மொழி ஆக்கப்படும்.
உச்ச நீதிமன்றத்தின் கிளைகள் இந்தியாவின் ஆறு மண்டலங்களிலும் நிறுவப்படும். அதற்கான வலியுறுத்தலை மக்கள் நீதி மய்யம் செய்து கொண்டே இருக்கும். கல்வி உட்பட பொதுப்பட்டியலுக்கு எடுத்துச் செல்லப்பட்ட ஐந்து துறைகள் மாநில மாநில பட்டியலுக்கு மீண்டும் கொண்டு வரப்படும், மீட்டெடுக்கப்படும். கிராம சபை மற்றும் நகராட்சி அமைப்புகளுக்கு சட்டம் இயற்றும் உரிமை வழங்கப்படும். பெண்கள் மற்றும் குழந்தைகள் நலம். அரசு வேலைகளில் பெண்களுக்கு ஐம்பது சதவிகிதம் வரை இடஒதுக்கீடு தருவதற்கு முயற்சிகள் எடுக்கப்படும். குறைந்தபட்சம் இருபத்தைந்து சதவீத விழுக்காடு விழுக்காட்டுக்கு மேல் பெண்களை வேலைக்கு அமர்த்தும் தனியார் நிறுவனங்களுக்கு நிறுவனங்களுக்கு வரிச்சலுகைகள் அளிக்கப்படும். பெண்களுக்கு எதிரான குற்றங்களை விசாரிக்க காவல்துறையில் பெண் காவலர்கள் கொண்ட ஒரு தனிப்பிரிவு அமைக்கப்படும். வாரிசு உரிமை சட்டத்தின் கீழ் பெண்களுக்கு சேர வேண்டிய சொத்துக்கள் பெண்கள் பெயரில் மட்டும்தான் பதிவு செய்யப்படும். அதை ஆண்கள் பெயரில் மாற்றும் பட்சத்தில் போதுமான இழப்பீடு வழங்கப்படும். பெண்கள் மீதான வழக்குகளை விசாரிக்க விரைவு மற்றும் நடமாடும் நீதிமன்றங்கள் அமைக்கப்படும். இரத்த சோகை மற்றும் ஊட்டச்சத்து குறைபாடுகள் ஐந்து ஆண்டுகளில் முற்றிலுமாக நிவர்த்தி செய்யப்படும். குழந்தைகள் கடத்தல், போதைப் பொருட்கள், பெண்கள் மீதான அத்துமீறல் போன்றவை அறவே ஒழிக்கப்படும். விவசாயம். விவசாயிகளுக்கு உற்பத்தி செலவுக்கு மேல் நூறு சதவிகித லாபம் கிடைக்குமாறு கொள்முதல் திட்டங்கள் வகுக்கப்படும். நிலமில்லா விவசாய பணியாளர்களுக்கு நியாயமான குறைந்தபட்ச ஊதிய நிர்ணயம் நிர்ணய குழு அமைக்கப்படும். பாதுகாக்கப்பட்ட மற்றும் ஒருங்கிணைந்த விவசாய மண்டலம் தமிழகம் முழுவதும் அமைக்கப்படும். வேளாண் மற்றும் வேளாண் சார் தொழில்நுட்ப துவக்க நிறுவனங்களில் முதலீட்டிற்கு உதவும் வகையில் ஐநூறு கோடி ரூபாய் மதிப்பிலான நிதி அமைக்கப்படும். டெல்டா பகுதி பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவிக்கப்படும். நெசவாளர்கள் நலன் தகுந்த திட்டங்கள் மூலம் காக்கப்படும். மக்கள் நலன். ரேஷன் பொருட்கள் ஒவ்வொரு வீட்டிலும் வழங்கப்படும்.
அரசு அலுவலகங்கள், கல்லூரி பேரு கல்லூரிகள், பேருந்து நிலையங்கள் போன்ற அனைத்து பொது இடங்களிலும் இலவச வைஃபை வழங்கப்படும். ஆசிரியர் பணிமாற்றம் ஊழலற்ற முறையில் நடைபெறும். மனித கழிவு கழிவுகளை மனிதனே அள்ளும் அவலம் முற்றிலுமாக ஒழிக்கப்படும். உபயோகமற்ற அரசு நிலங்களில் நீர்நிலைகள் உருவாக்கப்பட்டு பராமரிக்க பராமரிக்கப்படும். இதன் மூலம் வேலைவாய்ப்பும் பெருகும். தரமான கல்வி மற்றும் மருத்துவம் அரசால் வழங்கப்படும். அரசு ஊழியர்களின் பிள்ளைகளும் அரசு பள்ளிகளில் படிக்கவும் அவர்களது குடும்பத்தினர் அரசு மருத்துவமனைகளில் சிகிச்சை பெறவும் வலியுறுத்தப்படும். டோல் கட்டணங்கள் முற்றிலுமாக நிறுத்தப்படும். காவலர்கள் நியமனம், பரிமாற்றம், விடுமுறை போன்றவற்றை சீரமைக்க காவல்துறை சீர்திருத்த ஆணையம் நிறுவப்படும். இப்படி நிறையா இருக்கு. இந்த புத்தகம் உங்களுக்கு வழங்கப்படும், நெட்டிலும் போடப்படும்.